ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் யுவன். இனி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா உமாபுத்ராவுடைய விநாயகர் சிலை குடோன் தான் வந்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா இரண்டாவது குடோனுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய விநாயகர் சிலை பார்த்தீங்கன்னா குவிச்சு வச்சுருக்காங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, நிறைய மாடல்ஸ் இருக்குங்க. உங்களுக்கு விநாயகர் சிலை வேணால் டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்கேன், அவங்களுக்கு கால் பண்ணி கேளுங்க. இப்போ என்னென்ன மாடலில் விநாயகர் இருக்காங்க போய் பார்க்கலாம். வாங்க வீடியோவில் போகலாம். இப்போ அடி இங்கே பாருங்களேன், ஒரே மாடல் விநாயகரே பார்த்தீங்கன்னா எவ்வளோ விநாயகர் வந்து குவிச்சு வச்சுருக்காங்கன்ட்டு அவ்வளோ அற்புதமாக இருக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா கலரிங்கில் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. கலரிங் ஒர்க்கும் போயிட்டு இருக்குது. இங்கேருந்து பார்க்குறதுக்கு வந்து செம்மையாக இருக்குங்க. எவ்வளோ பெரிய குடோன் பாருங்களேன். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா விநாயகர் சிலை தாங்க. வாங்க அப்படியே உள்ளே போயிட்டு என்னென்ன மாடல் இருக்குது பார்க்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே மாடல் தாங்க. இங்கேருந்து பார்த்தாலே தெரியுது. அடி செம்மையாக இருக்குது. இந்த பக்கம் பாருங்கள், இந்த மாடல் தாங்க ஃபுல்லாகவே. இங்கே இந்த மாடல் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இந்த மாடல் தான் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வச்சுருக்காங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ராமர் வில்லோடு இருக்கார், வில்லு அம்போட. அற்புதம். ஸோ நான் மேலே போய் அங்கே நின்று காட்டுறேன், அப்போ தான் உங்களுக்கு ஓரளவுக்கு தெரியும். கலரிங் ஒர்க்கும் வந்து போயிட்டுருக்குங்க. மாடல் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு. கால் மேலே வந்து கால் போட்டுட்டு விநாயகர். ஒரு ஒரு மாடல் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஸோ இந்த மாடல் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஒரே மாடல் தான் இங்கே வச்சுருக்குது. பார்த்தீங்கன்னா கலரிங் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. அற்புதமாக இருக்குது. வாங்க அப்படியே உள்ளே போகலாம். நிறைய விநாயகர் பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் கலரிங்கெல்லாம் எல்லாமே கொடுத்து கவர் போட்டு வந்து பேக் பண்ணி வச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா டஸ்ட்டு போடுறோம் பார்த்தீங்களா, அதனால தான். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது. இங்கே மேலே தூக்கி காட்டுறோம் பாருங்கள், வைடாங்கல்ல ஃபுல்லாகவே விநாயகர் தாங்க இங்கேருந்து. வாங்க அப்படியே இந்த பக்கம் போய் பார்க்கலாம். பாருங்கள், எல்லா விநாயகரும் வந்து கலரிங் கொடுத்து ஒரு ஒரு விநாயகர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. செம்மையாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது ஒரு ஒரு விநாயகரும். ஃப்ரெண்ட்ஸ், கீழேருந்து பார்த்துருப்போம், இங்கேருந்து பாருங்களேன், பார்க்கறதுக்கே செம்மையாக இருக்குங்க. இங்கே ஃபுல்லாக விநாயகர், அந்த பக்கம் ஃபுல்லாக விநாயகர். அப்படியே இந்த பக்கம் திரும்பினா ஃபுல்லாக விநாயகர் தாங்க. பாருங்கள் எப்படி லைனாக வந்து அடுக்கி வச்சுருக்காங்க. பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது.
டா டா டா, ஒரு ஒரு விநாயகரும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரே மாடல் தாங்க. இப்போ நம்ம பார்க்குற இந்த விநாயகர் பார்த்தீங்கன்னா ஒரே மாடல் தான். ஆனால் அந்த கலரிங் தாங்க ஒரு ஒரு இதுக்கும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க கலரு. வேட்டிக்கு ஸ்கின், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தலை கிரீடத்துக்கு, இந்த சிம்மாசனத்துக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. பேக்ரவுண்டெல்லாம் நல்லா இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. ஓகே பாருங்கள், அவங்களுடைய வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. ஒரு ஒரு விநாயகர் வந்து ஃபினிஷிங் பண்ணி எல்லாம் எடுத்து அடுக்கிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ஒரே மாடல் தாங்க, கலரிங் தாங்க ஃபுல்லாக வந்து டிஃப்ரெண்ட். இந்த கலர் பாருங்கள், ஸ்கின் டோனு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, நல்லா இருக்குல்ல. ஆனால் கலரு ஓகேங்க, வேறு லெவல். கவர் போட்டதுனால பார்த்தீங்கன்னா சரியாக வந்து உங்களுக்கு கிளியராக வந்து தெரியாது. இங்கே நேரில் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குங்க. உண்மையிலே அல்டிமேட்டாக இருக்குது. ஸோ ஒரு மாடல் மட்டும் ஃபுல்லாகவே இவ்வளோ மாடல் இருக்குது பாருங்களேன். பாருங்கள், அங்கேருந்து நம்ம பார்த்துட்டு வந்தோம். ஒரே மாடல் பீஸே பார்த்தீங்கன்னா இவ்வளோ இருக்குது பாருங்கள். செமலை. இது ஒரு மாடலுங்க. இது இரண்டாவது மாடல். இன்னும் ஒரு மாடல் இருக்குது. இரண்டாவது மாடல் இல்லை, இது ஒரு மாடலுங்க. சூப்பராக இருக்குது. இந்த பக்கம் இருக்குது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு மாடல் லைனாக வச்சுருக்காங்க. இந்த பக்கம் முடிச்சதெல்லாம் பார்த்தீங்கன்னா லைனாக அடுக்கிட்டு இருக்காங்க, லைனாக ஒரு மாடலாக பாருங்கள், செம்மையாக இருக்குல்ல. இன்னும் நிறைய விநாயகர் பார்த்தீங்கன்னா இன்னும் கலரிங் ஒர்க்கு, ஒரு சில கலரிங்லாம் கொடுத்து அப்படியே ஓரம் வச்சுருக்காங்க பாருங்கள். இங்கே வந்து நம்ம உள்ளே போய் வந்து ஒரு ஒரு விநாயகரும் பார்க்கவும் முடியாது. ஏன்னா கொஞ்சம் கூட வந்து வழியே இல்லை, இடமே இல்லை பாருங்கள். அது மாதிரி இருக்குது. மிகப்பெரிய குடோன். இவ்வளோ விநாயகர். இது எப்படி தூக்கின்னு போகிறாங்க பாருங்களேன் விநாயகரை. இல்லை இல்லை, எப்படி தூக்கிட்டு போகிறாங்க பாருங்கள், எத்தனை பேர் சேர்ந்து. ஏன்னா அவ்வளோ வெயிட் இருக்கும் இந்த விநாயகர்.
நல்லா இருக்குங்க எல்லா விநாயகருமே. இங்கே உள்ளே இருக்கிற பார்த்தீங்கன்னா ஒரு சில விநாயகர் வந்து டிஃப்ரெண்ட்டான மாடலில் இருக்குது. எடுத்து உங்களுக்கு காட்ட முடியுமான்னு தெரியல சரியா. வாங்க பார்த்துடலாம். வாவ், இங்கே பாருங்களேன், இந்த விநாயகர் 5 தலை நாகத்துக்கு மேலே வந்து அமர்ந்திருக்காரு. நல்லா இருக்குது. இந்த பாருங்க, நான் கவர் போடாமல் காட்டலாம்னு நினச்சேன் உங்களுக்கு. கவர் போடாமல் இருந்தால் நல்லா இருந்திருக்குன்ட்டு. ஆனால் ஒரு சில இதெல்லாம் வந்து இங்கே ஃபினிஷிங் பண்ணலை. இந்த ஸ்கின் டோன்லாம் நல்லா தெரியுது பாருங்கள், கிளியராக பார்க்கறதுக்கு நல்லா ஒரு பஞ்சாக அழகாக இருக்கார் விநாயகர். இது மாதிரி தாங்க இருக்கும். பின்னாடி பாருங்கள், அந்த இதெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த பக்கம் வந்து இன்னும் கொடுக்கல. இது எல்லோ வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே உள்ளே இருக்கிற விநாயகர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே எல்லாம் ஃபுல்லாக முடிஞ்சிட்டு இருக்குங்க, ஃபினிஷ் பண்ணிட்டு இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கேருந்து பாருங்கள், இந்த குடோன் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வந்து விநாயகர் தான். இந்த லாஸ்ட்லேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து விநாயகர் தாங்க. எங்களால் பார்த்தீங்கன்னா உள்ளே போயிட்டு இந்த கேப்பில் கூட எடுக்க முடியல ஒரு ஒரு விநாயகராக. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ விநாயகர் இருக்கார் இங்கே. ஃப்ரெண்ட்ஸ், இங்கேருந்து பாருங்கள், இந்த ஃப்ரண்ட்டு சைடில் உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கேன். இங்கேருந்து பாருங்கள், விநாயகர் எவ்வளோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா விநாயகருடைய கிரீடம் தான் தெரியுது. இங்கே கொஞ்சம் கூட ஸ்பேஸ் இல்லை உள்ளே போய் எடுக்கிற மாதிரி. ஏதோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு எடுத்து காட்டியிருக்கேன், ஓகேங்களா. ஆனால் இந்த ஃப்ரண்ட்டு சைடு வந்து காட்டியிருக்கேன் பாருங்கள். எல்லா விநாயகருமே அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த லைன் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரே மாடல் தான் இருக்குதுன்னு நினைக்கிறேங்க. ஆமாங்க, இந்த இடத்துலேருந்து பார்க்கும்போது அப்படியே தெரியுது, ஒரே மாடலான்னு தெரியல. ஆனால் இங்கே இருக்கிறதுலாம் பார்த்தீங்கன்னா ஒரே மாடல். ஒரு சில மாடல் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இங்கே காலை மேலே அமர்ந்து இருக்க மாதிரி இந்த விநாயகர் ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சிம்மாசனத்தில் வந்து அமர்ந்திருக்க மாதிரி இது மாதிரி விநாயகர்லாம் இருக்குது. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க, ஏகப்பட்ட விநாயகர் இருக்குது. விநாயகர் பார்த்தீங்கன்னா இழுத்துட்டு போகிறதுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு சக்கரை மாதிரி வச்சுருக்காங்க. அது மேலே தூக்கி வச்சுட்டு அப்படியே இழுத்துட்டு போகிறாங்க. உங்களுக்கு காட்டுறேன், நீங்களும் பாருங்களேன். விநாயகர் பார்த்தீங்கன்னா இப்படி தாங்க இழுத்துட்டு போகிறாங்க.
இப்படி தாங்க விநாயகர் வந்து இழுத்துட்டு போகிறாங்க. சக்கரம் பாருங்கள், இரும்புலே இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த விநாயகர் பாருங்கள், கவர் வந்து ரிமூவ் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குங்க. இந்த கலர்லாம் பாருங்கள், ரொம்ப ஷைனிங்காக இருக்குது விநாயகர். இது ஒரு மாடல் விநாயகர். கண்ணெல்லாம் பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குது. பின்னாடி கிரீடம், அதுக்கப்புறம் கைலி, 4 கையோடு இந்த விநாயகர் இருக்கார். அவ்வளோ அழகாக இருக்குங்க. சிம்மாசனத்துக்கு மேலே வந்து அமர்ந்திருக்காரு. பார்க்கறதுக்கே கலர்ஃபுல்லாக ஷைனிங்காக இருக்காருங்க. செம்மையாக இருக்குது. இந்த கிரீடத்துக்கு மேலே, அதுக்கப்புறம் ஸ்கின்னு, கண், கிரீடமு வேறு லெவலில் இருக்குங்க இந்த விநாயகர். ஃபுல்லாக காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. பார்த்தீங்களா, செம. ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டேங்க. வீடாக பார்த்துருப்பீங்க. ஒரு ஒரு விநாயகரும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய விநாயகர் பார்த்தீங்கன்னா குவிச்சு வச்சுருக்காங்க. அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் பார்த்தீங்கன்னா விநாயகர்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து ஃபினிஷிங் பண்ணி எல்லா கவர்லாம் போட்டு பேக் பண்ணி வச்சுருக்காங்க. பார்க்கறதுக்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்குது. கலரிங்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் தாங்க இருக்குதுன்னு சொல்லணும். ஏன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. ஒரு ஒரு கலரிங் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. ஓகேங்க, உங்களுக்கு விநாயகர் சிலை வேணால் டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்கு. அவங்களுக்கு கால் பண்ணி கேட்டுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்ச அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Okay, bye.